thethi sollum seithi.
மே 29 ஒரே நாளில் வெளியான இருபெரும் திரைப்படங்கள். raja sekhar உலகநாயகன் கூட்டணியில் மிக பெரும் வெற்றி படைப்பாய் அமைந்த விக்ரம் வெளியான நாள். ஒரு திரைப்படத்தின் திரைக்கதை வாரப்பத்திரிகையில் வெளியான முதல் படமும் இதுவே. மற்றும் v azhagappan இயக்கத்தில் nadhiya suresh நடிப்பில் TR இசையில் பெரும் வெற்றி பெற்ற pookalai parikadheergal என இரண்டு திரைப்படங்களுமே மே 29, 1986 ஒரே நாளில் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் தடம் பதித்தது. பெருமைமிகு இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethi sollum seithi.
மே 29 இதே நாளில் வெளியான அபார படைப்புகள். saba ayappan இயக்கத்தில் vishal shreya நடிப்பில் thoranai 2009 venkat prabhu இயக்கத்தில் suriya nayanthara நடிப்பில் mass மற்றும் ஃப்ரெட்ரிக் இயக்கத்தில் jyothika வின் அற்புத நடிப்பில் உருவான ponmagal vandhal என இரண்டும் 2020 இதே நாளில் வெளியாகின. அனைத்து படக்குழுக்களையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி.
thethi sollum seithi.